எப்படி இந்த உலக வாழ்க்கையில வச்சிருக்காருன்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார் மாணிக்க வாசகர். அதுல ஒரு உதாரணம் சொல்றார். இந்த தயிரை கடையறதுக்கு மத்த வச்சு சுத்துவாங்க. தயிர் யாருன்னா நம்ம தான். நம்மள வச்சு சாமி சுத்து சுத்துன்னு சுத்துறாராம் இந்த உலக வாழ்க்கையில. எதுக்கு சுத்துறாரு? இந்த உலகம் நிலையானது இல்லை, இந்த பாசம் நிலையானது இல்லை, நம்ம கூட இருக்கிற அத்தனை மாயைகளும் நிலையானது இல்லை. நாம எதெல்லாம் எனது எனது எனதுன்னு சொல்றோமோ எதுவும் நமது இல்லை. அதை தெரிஞ்சிக்கிற வரைக்கும் சாமி தயிர்ல மத்த வச்சு கடையிற மாதிரி இந்த உயிர்ல சாமி அந்த மத்த வச்சு கடைஞ்சிக்கிட்டே இருக்கிறார். அததான் இந்த முக்தி பதிகத்துல நமக்கு சொல்றார். நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா? நான் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா? அத்தனைக்கும் நான் கெட்டு நொந்து இந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கனே அப்படின்னு ஒவ்வொரு வரியா பாடி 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 அவரு நொந்துக்கிறார். நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை வேண்டாம். நமக்கு கிடைச்ச வாழ்க்கை நல்லா இருக்கு, நாம இன்பமா இருக்கோம், நமக்கு எந்த குறையும் இல்லை, நாம ஏன் கவலைப்படணும்? நமக்கு எல்லாம் இருக்கு. அப்படியே நம்பி வாழ்ந்து வாழ்ந்து நாம பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுதான் நாம இன்னைக்கு இந்த அம்மையாருடைய இந்த வழிபாட்டுல நாமெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி. நான் திருக்கோயில்ல போயிட்டு பேசணும்னா வேற மாதிரி பேசணும், அங்க சாமியை பத்தி தான் பேசணும். இங்க பேசும்போது நாம நம்மளை பத்தி பேசணும்.
நமக்கும் சாமிக்கும் இருக்கக்கூடிய அந்த இடையில ஏதோ ஒண்ணு தடுக்குது. சாமி எப்படா வருவான்னு தான் நம்மளெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறானே. நாம எங்கன்னா சினிமா போஸ்டரோ இல்லை வேற ஏதோ செல்போனோ பார்த்துட்டு இருந்தோம்னா சாமி இந்த பக்கம் போனா நம்ம கண்டுக்கவே மாட்டோம். நமக்கு முக்கியம் செல்போன் தான். பக்கத்துல பாம்பே வெடிச்சா கூட, நான் கூட எத்தனையோ அந்த ரீல்ஸ்ல பார்ப்பேன், பக்கத்துல பாம்பு வெடிக்குது, அவன் செல்போன் பார்த்து நோண்டிட்டு இருக்கான். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. சாமி பக்கத்திலே வந்து நின்று உனக்கு என்னப்பா வேணும், அதை பத்தி கவலையே பட மாட்டோம். செல்போன் மாதிரி இந்த வாழ்க்கையை நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றத மட்டும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு டைம் என்னாச்சு?
8:40வது.